T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது தமிழ்ல ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்கக்கூடிய வினா விடைகளை தான் பார்க்க போறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒவ்வொரு டேர்முக்கும் வந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர் வந்து போட்டிருக்கோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே. அதே போல இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கும் ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து நம்ம பார்க்க போறோம். பார்க்காதவங்க நான் வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. வேணுங்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி தொழுகின்றோம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். சரிங்க, இந்த பாடலை பாடியவர் யார்? திருவடி தொழுகின்றோம் திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி தொழுகின்றோம் இப்பாடலை பாடியவர் கவிமணி. அடுத்து, தருமம் என்ற சொல்லின் பொருள் யாது? தருமம் என்ற சொல்லின் பொருள் அறம். தழைத்திட பொருள் தருக. தழைத்திட என்பதன் பொருள் பெருகிட, மிகுந்திட, ரெண்டுமே வரும், ஏ அண்ட் பி. மருமக்கள் வழி மான்மியம். மருமக்கள் வழி மான்மியம் நூலின் ஆசிரியர் கவிமணி. கவிமணி வாழ்ந்த காலம் எது? கவிமணி வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகான் பரிது. இப்பாடல் வரியில் விசும்பு என்ற சொல்லின் பொருள். விசும்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், வானம். பருவந்து பொருள் தருக. பருவந்து என்பதன் பொருள் துன்புற்று. கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்க. கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்க. இல்ல தவறானது எது? பாழ்படுதல், பயன்படுதல், அது மட்டும்தான் தவறு. அப்ப மத்த கரெக்டானதை மட்டும் நான் ஒரு தடவை வாசிச்சிடுறேன். குழையும் வாடும் நோக்க பார்க்க வைகளும் நாள்தோறும். அப்ப தவறானது மூணு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் டேஸ் பெருமை தரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் டேஸ் பெருமை தரும். இப்பாடல் வரியில் விடுபட்ட வார்த்தையை நிரப்புக. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்களில் தவறானது. தெய்வ புலவர், சென்னா போதா, பொய்யில் புலவர், தமிழ் புலவர் அப்படிங்கிறது மட்டும்தான் தவறானது. மற்ற மூணுமே சரியானது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், பாரதியார். இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது என்று பாடியவர் பாரதிதாசன். இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றவர் யார்? இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றவர் குமரகுருபரர். குமரகுருபரர் வாழ்ந்த காலம் எந்த நூற்றாண்டு? குமரகுருபரர் வாழ்ந்த காலம் பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் பிறந்த ஊர் எது? குமரகுருபரர் பிறந்த ஊர் திருவைகுண்டம். செவ்வி பொருள் தருக. செவ்வி என்பதன் பொருள் காலம். உய்யும் பொருள் தருக. உய்யும் என்பதன் பொருள் வாழும். சிறுமை என்பதன் பொருள். சிறுமை என்பதன் பொருள் கீழ்மை, வறுமை. முகடு என்பதன் பொருள். முகடு என்பதன் பொருள் உச்சி. விந்தை என்பதன் பொருள். விந்தை என்பதன் பொருள் வியப்பு, அழகு, வேடிக்கை, இது எல்லாமே வரும். வேட்கை என்பதன் பொருள். வேட்கை என்பதன் பொருள் ஆவல், பற்று. A and B. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத ஒரே ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்க. ஹைபுன்னு கொடுத்துருப்பேன். அந்த ஹைபு கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோஸ் இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். இது மற்றவங்களுக்கும் ஒரு ப பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நோட்ஸ் எடுத்து படிங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் எக்ஸாம்ல நீங்க வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். ஏன்னா டெட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான். இப்போ நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்போ வந்து நிறைய பேர் போஸ்டிங்ல இருக்கிறவங்களே எக்ஸாம் எழுதுறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல தவற விடுறவங்க இதுல வந்து உள்ள போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின். நுண்மை என்பதன் பொருள். நுண்மை என்பதன் பொருள் நுட்பம், கூர்மை, மிக சிறியது, அனைத்தும். நவிழல் பொருள் தருக. நவிழல் என்பதன் பொருள் கூறுதல். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருக. வேலை வேலை. வேலை அப்படின்னா என்ன? நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிற வேலை வந்து பணி. ரெண்டாவது இருக்கக்கூடிய வேலை பார்த்தீங்க அப்படின்னா காலம், கால நேரத்தை சொல்றது. அப்போ பணி காலம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருக. வாள் அப்படின்னா ஒரு உறுப்பு, இந்த வாள் வந்து ஒரு கருவி. யானை மிகுந்த டேஸ் வாய்ந்த விலங்கு. என்ன? பலம் வாய்ந்த விலங்கா, வீரம் வாய்ந்த விலங்கா? என்ன? பலம் வாய்ந்த விலங்கு. எலி டேஸ் வாழ்கிறது. எலி வலையில். எந்த வலை வரும்?
இந்த வலையில். ஓவியர் வண்ணங்களை குழைத்தார். குழைக்கிறது பாத்தீங்க அப்படின்னா எந்த லை வரும்? இந்த லை வரும். யாமினி டேஸ் உயர்ந்த ஆடைகளை அணிந்திருந்தாள். விலை உயர்ந்த, இந்த விலைக்கு இதுதான் வரும். பொதுவாகவே இந்த மாதிரி சிம்பிளான கொஸ்டின் எல்லாமே கேட்பாங்க. அதுல நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம். ஒலி வேறுபாடு அணிந்து அந்த மாதிரி கேள்விகள்லாம் ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. நீங்க புக்ஸ்ல இருக்கிறதா படிக்கணுங்கிறது கிடையாது. சிலபஸ்ல இருக்கு அப்படின்னா அது நீங்க வெளியில இருந்தும் கேட்பாங்க. அதனால அந்த ரகரம் லகரம் அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதே போல இதே வகுப்புல அடுத்த டேர்ம் வீடியோவை அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.